புதுச்சேரி சட்டப்பேரவையில் ஆளுநர் உரையின் போது முதலில் தேசிய கீதமும் தொடர்ந்து தமிழ்தாய் வாழ்த்தும் இசைக்கப்படுவது மரபு என புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டமன்றத்தில் தேசிய கீதம் இசைக்கப்படாததற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆளுநர் ரவி தனது உரையை வாசிக்காமல் சட்டமன்றத்தில் இருந்து புறப்பட்டு சென்றார். இந்த விவகாரம் தமிழகத்தில் பூதாகரமாகியுள்ள நிலையில் சட்டமன்ற மரபுகள் குறித்து புதுச்சேரி சபாநாயகரிடம் கேட்டதற்கு புதுச்சேரி சட்டப்பேரவையில் ஆளுநர் உரையின் போது முதலில் தேசிய கீதமும் அதன் பின் தமிழ்தாய் வாழ்த்தும் பாடப்படும், பின் உரை முடிந்த பிறகு தேசிய கீதம் இசைப்படும். இது புதுச்சேரி சட்டப்பேரவையின் மரபு என்றும் தமிழக சட்டப்பேரவையின் மரபு பற்றி தனக்கு தெரியாது என்றும் கூறினார்.
சட்டப்பேரவையில் நம்முடைய புதுச்சேரி மாநில சட்டப்பேரவை துணைநிலை ஆளுநர் உரை என்பது தேசிய கீதத்தோடு ஆரம்பிக்கப்பட்டு மொழி வாழ்த்து பாடப்பட்டு பின்பு Governor உரை நிகழ்த்தப்பட்டு அதன் பின்பு தேசிய கீதம் பாடி அவரை வழி அனுப்பப்படும். இது நம்முடைய புதுச்சேரி மாநில சட்டசபையினுடைய விதி. தமிழகத்தை பொறுத்த எப்படி விதி இருக்குன்னு தெரியல.